நைன்டீன்ல உள்ள இடைக்கேள்வி. ஒரு லொரியில் ஏற்றுவதற்கு கொண்டு வரப்பட்ட நாற்பது பொருட்பைகளின் ஒரு மாதிரி திணிவுகள் பற்றி சேகரித்த தகவல்கள் பின்வரும் மீடிரன் அட்டவணையில் தரப்பட்டுள்ளன. இங்கு பூஜ்ஜியம் தொடக்கம் பத்து இனால் பத் பூஜ்ஜியத்திலும் கூடியதும் பத்திலும் குறைந்ததும் அல்லது சமனானதும் ஆன திணிவு ஆயிடை காட்டப்படும் அதே வேளை ஏனைய ஆயிடைகளாலும் அவ்வாறே காட்டப்பட்டுள்ளது. ஓகே, இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இங்க கொஞ்சம் நம்ம பைகளின் திணிவு தந்திருக்காங்க தானே. இதுல பாருங்க, பூஜ்ஜியம் டு பத்து அப்படின்னு தந்தா இதற்குள்ள என்னென்ன திணிவுகள் உள்ள பைகள் அடங்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜ்ஜியத்தை விட அதிகமான திணிவு, சரியா? பூஜ்ஜியத்தை விட அதிகமாகவும் பத்திற்கு சமன் அல்லது பத்தையும் விட குறைந்த அளவு திணிவுள்ள பொருட்கள் தான் இந்த உம் ஒவ்வொரு எல்லைக்கும் ஏற்ற மாதிரி அமைந்திருக்கும். சரியா? ஒவ்வொரு இடத்திலும் இங்க பாருங்க, பூஜ்ஜியம் டு பத்துக்கு இரண்டு மீடிரன்னு தந்திருக்காங்க. இரண்டு மீடிரன்னா என்ன? பூஜ்ஜியம் டு பத்து அந்த இடைவெளியில உள்ள மாதிரி இரண்டு பைகளின் எண்ணிக்கை நமக்கு இருக்கு. அந்த மாதிரி பூஜ்ஜியம் டு இருபது மாதிரி ஐந்து பைகள், இருபது டு முப்பதுல அந்த அதற்கு இடைப்பட்ட நிறைகள்ல நமக்கு திணிவுகள்ல ஏழு பைகள் இருக்கு. ஓகே, தரப்பட்டுள்ள தகவல்களுக்கேற்ப ஒரு பொருட்பையின் இடைத்திணிவை காண்க. இடைத்திணிவு கண்டுபிடிக்க நம்ம என்ன செய்யணும்னா, இங்கே வகுப்பாயிடை, அதாவது திணிவுகளுக்குரிய பெருமானமும் அதற்குரிய மீடிரனும் தரப்பட்டுள்ளது. இவற்றை வைத்துக்கொண்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்டவணை போடணும். ஓகே, அட்டவணை போட்டு அதற்கேற்ற மாதிரிதான் இடை கண்டுபிடிக்க போறோம். அதை தொடர்ச்சியா செய்வோம். தரப்பட்டுள்ள தரவுகளுக்கு ஏற்ற மாதிரி, அந்த பாஸ் பேப்பர்ல தரப்பட்டுள்ள தரவுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு அட்டவணை உருவாக்கிட்டோம். இதுல ஏன் நம்ம நான்கு காலம்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது வகுப்பாயிடை, அதாவது அந்த பை ஒரு பொருட்பையின் திணிவுக்கான ஆயிடையை இந்த இடத்துல எழுதிட்டோம், கிலோகிராம்ல தரப்பட்டுள்ளது. அந்த மாதிரி மீடிரன், அதாவது பைகளின் எண்ணிக்கை. மீடிரனை வந்து நம்ம பெரும்பாலும் இந்த மாதிரி எழுதும் போது ஆங்கில எழுத்து, ஆங்கில சிம்பிள் எழுத்து எஃப் மூலமாக குறித்து காட்டுவோம். ஆங்கில சிம்பிள் எழுத்து எஃப் மூலமாக குறித்து காட்டுவோம். அடுத்து இந்த அட்டவணையில இன்னொரு முக்கியமான விடயம் நடுப்பெருமானம் அப்படின்றது. நடுப்பெருமானம் நீங்களாதான் அந்த நடுப்பெருமானத்தை நம்மளாதான் கண்டுபிடிச்சு எழுத போறோம். நடுப்பெருமானம் கண்டுபிடிக்கிறது மிகவுமே இலகுவான ஒரு வேலை. நடுப்பெருமானத்தை சிம்பிள் எக்ஸ் அப்படின்ற எழுத்தால குறித்து காட்டுவோம். சரி, ஆங்கில எழுத்து சிம்பிள் எக்ஸால நடுப்பெருமானத்தை குறித்து காட்டுவோம். நடுப்பெருமானம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, இந்த வகுப்பாயிடை தந்திருக்காங்க தெரியுமா? இந்த வகுப்பாயிடைன்ற இந்த கீழ்பெருமானத்தை கீழெல்லை அப்படின்னும் மேல் பெருமானத்தை மேலெல்லைன்னு சொல்லுவோம். கீழெல்லை மேலெல்லை. ஆகவே இந்த கீழெல்லையவும் மேலெல்லையும் கூட்டி இரண்டால பிரிக்க வேண்டும். பாருங்க, திரும்ப சொல்றேன், வகுப்பாயிடையின் கீழெல்லையவும் மேலெல்லையவும் கூட்டி இரண்டால் வகுக்க வேண்டும்.
முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் கூட்டுவோம். பூஜ்ஜியத்தையும் பத்தையும் கூட்டுனீங்கன்னா பத்து. பத்தை இரண்டால வகுக்கும் போது உங்களுக்கு பெருமானம் கிடைக்கும் ஐந்து. ஐந்து தான் ஆகவே இதனுடைய நடுப்பெருமானம். அந்த மாதிரி அடுத்ததுக்கு கீழெல்லை பத்து, மேலெல்லை இருபது. ஆகவே பத்தையும் இருபதையும் கூட்டுனா முப்பது. முப்பதை இரண்டால் வகுக்கும் போது நமக்கு நடுப்பெருமானம் கிடைக்கும் பதினைந்து. அந்த மாதிரி அடுத்த நடுப்பெருமானம் என்ன செய்யணும்? வகுப்பாயிரண்டு கீழெல்லை இருபது, மேலெல்லை முப்பது. ஆகவே இருபதையும் முப்பதையும் கூட்டினீங்கன்னா ஐம்பது. ஐம்பதை இரண்டால் வகுக்கும் போது நடுப்பெருமானம் இருபத்தி ஐந்து அப்படின்னு கிடைக்கும். இருபத்தி ஐந்து. இதே மாதிரி தொடர்ச்சியா வர்ற நடுப்பெருமானங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சீங்கன்னா அதற்குள்ள ஒரு தொடர்பு இருக்கு. ஐந்து, பதினைந்து, இருபத்தி ஐந்து. முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையில எந்த நம்பர் இருப்பாரு? முப்பத்து ஐந்து. நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் இடையில் நாற்பத்து ஐந்து. அடுத்து ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் இடையில் ஐம்பத்து ஐந்து. அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில் அறுபத்து ஐந்து. இந்த மாதிரி தான் நடுப்பெருமான நிரலை பூர்த்தி செய்ய வேண்டும். என்ன செய்யறோம்? வகுப்பாயிடையின் கீழெல்லையும் மேலெல்லையும் கூட்டி இரண்டால் வகுக்கும் போது நடுப்பெருமானம் கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியா fx அப்படின்றத ஒண்ணு கண்டுபிடிக்க போறோம். இடை கண்டுபிடிக்கணும்னா இந்த fx பெருமானம் நமக்கு கட்டாயம் தெரிந்திருக்கணும். அப்பதான் இடை கண்டுபிடிக்கலாம். எஃப்எக்ஸ்னா என்னன்னா, ஏன்னா உங்களுக்கு எஃப்பும் எக்ஸும் எழுதியிருக்கேன் தானே. எஃப்ன்றது குறிப்பிட்ட வகுப்பாயிடைக்குரிய மீடிரனையும் எக்ஸ் என்பது குறிப்பிட்ட வகுப்பாயினுடைய நடுப்பெருமானத்தை குறிக்கும். இந்த மீடிரனையும் நடுப்பெருமானத்தையும் பெருக்குனா பாருங்க, எஃப் பெருமானத்தையும் எக்ஸ் பெருமானத்தையும் பெருக்குனா fx நமக்கு கிடைக்கும். எஃப் பெருமானம் இந்த இடத்துல பாருங்க ரெண்டு, எக்ஸ் பெருமானம் ஐந்து. ஆகவே ஈரைந்து பத்து, அதுதான் இங்க உள்ள fx பெருமானம். அடுத்ததுக்கு மீடிரன் ஐந்து, நடுப்பெருமானம் பதினைந்து, ஐ பதினைந்து எழுபத்து ஐந்து. அடுத்து மீடிரன் ஏழு, நடுப்பெருமானம் இருபத்தி ஐந்து. இதை பெருக்குனீங்கன்னா நூற்று எழுபத்து ஐந்து. அதற்கு அடுத்தபடியா என்ன செய்யணும்? மீடிரன் ஒன்பது, அந்த ஒன்பதை நடுப்பெருமானம் முப்பத்தி ஐந்து, ஒன்பதை முப்பத்தி ஐந்தால் பெருக்கும் போது உங்களுக்குரிய பெருமானம் முன்னூற்று பதினைந்து அப்படின்னு கிடைக்கும். அடுத்தது எட்டை நாற்பத்தி ஐந்தால் பெருக்க வேண்டும். பெருக்கும் போது முன்னூற்று அறுபது. பெருக்கிறது மிகவும் இலகுவானது. உங்களுக்கு கூட்டல் கழித்தல் பெருக்கல் பிரித்தல் அது சரியா தெரியும்னா இது ரொம்பவே இலகுவானதுதான். அடுத்தது ஆறால ஐம்பத்தி ஐந்தை பெருக்க போறோம். பெருக்குனா முன்னூற்று முப்பது. கடைசியாக fx பெருமானத்துக்கு மூன்றால மு அறுபத்தி ஐந்தை பெருக்குவோம். மூன்றால அறுபத்தி ஐந்தை பெருக்கும் போது நூற்று தொண்ணூற்று ஐந்து. நூற்று தொண்ணூற்று ஐந்து. சரி, ஆரம்பத்திலிருந்து சொல்றேன் பாருங்க. வகுப்பாயிடையும் மீடிரனும் நமக்கு தெரியும். இந்த வகுப்பாயிடையின் கீழெல்லையும் மேலெல்லையும் கூட்டி ரெண்டால வகுத்து நடுப்பெருமான நிரலை பூர்த்தி செய்தோம். அதுக்கடுத்து எஃப் பெருமானத்தையும் எக்ஸையும் பெருக்கி fx நிரலையும் பூர்த்தி செய்தோம். அடுத்து நமக்கு இடை கண்டுபிடிக்கணும். இந்த வகுப்பாயிடையில நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு அட்டவணை போட்டிருக்கோம்னா இங்க உள்ள இடை கண்டுபிடிக்கிறது தான் நமக்குரிய கேள்வி. இடை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. என்னன்னா சிக்மா எஃப்எக்ஸின் கீழ் சிக்மா எஃப், சிக்மா எஃப்எக்ஸின் கீழ் சிக்மா எஃப், இதுதான் இடை கண்டுபிடிக்கிறதுக்குரிய சமன்பாடு. இதுல சிக்மா எஃப்னா என்ன, சிக்மா எஃப்எக்ஸ்னா என்னன்னா, எஃப்எக்ஸ் நிரல் கண்டுபிடித்திருக்கோம் தெரியுமா? இந்த எஃப்எக்ஸ் நிரலில் உள்ள ஒட்டுமொத்த பெருமானங்களினுடைய கூட்டுத்தொகையை தான் சிக்மா எஃப்எக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சிக்மான்றது வந்து ஒரு கிரேக்க எழுத்து, அது வந்து நம்ம கூட்டுத்தொகைக்காக பயன்படுத்துவோம். கூட்டுத்தொகையை குறித்து காட்டுறதுக்காக சிக்மா அப்படின்ற எழுத்து காட்டுவோம். ஈ மாதிரி இருக்கும், ஆனா ஈ இல்லை, இந்த மாதிரி வரும். சரியா? சிக்மா எஃப்எக்ஸ் அப்படின்னா எஃப்எக்ஸ் நிரல்ல உள்ள அனைத்து பெருமானங்களினுடைய கூட்டுத்தொகை. இதுல இருக்க எல்லாத்தையும் கூட்டும். பத்து சக எழுபத்தி ஐந்து சக நூற்று எழுபத்தி ஐந்து சக முன்னூற்று பதினைந்து சக முன்னூற்று அறுபது சக முன்னூற்று முப்பது சக நூற்று தொன்னூற்று ஐந்து. இவை அனைத்தையும் கூட்டும்போது நமக்கு ஆயிரத்தி நானூற்று அறுபது அப்படின்னு கிடைக்கும். பாருங்க என்ன செய்திருக்கோம், பத்து எழுபத்தி ஐந்து நூற்றி எழுபத்தைந்து முன்னூற்று பதினைந்து முன்னூற்றி அறுபது முன்னூற்றி முப்பது நூற்றி தொண்ணூத்தி ஐந்து இவை அனைத்தையும் கூட்டும்போது ஆயிரத்தி நானூற்றி அறுபது. அதே மாதிரி சிக்மா எஃப்ன்றது மீடிரன், மீடிரன் நிரலில் உள்ள ஒட்டுமொத்த பெருமானங்களினுடைய கூட்டுத்தொகையை குறிக்கிறது. ஆகவே sigma F. Okay, sigma F கண்டுபிடிக்க என்ன செய்ய போறோம்? அதே மாதிரி மீடிரன் நில நிரல்ல இருக்க பெருமானங்களை கூட்ட போறோம். இரண்டு சக ஐந்து சக ஏழு சக ஒன்பது சக எட்டு சக ஆறு சக மூன்று. சரியா? இந்த அனைத்து பெருமானங்களையும் கூட்டும்போது நமக்கு நாற்பதுன்னு கிடைக்குது. சிக்மா எஃப்எக்ஸும் கண்டுபிடிச்சிட்டோம், சிக்மா எஃப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். அதை கொண்டு போய் இந்த இடைக்குரிய சமன்பாட்டில் பிரதியிட்டால் இடையை கண்டுபிடித்து கொள்ளலாம். இடைனா என்னன்னா, இப்ப நம்ம சொல்லுவோம் தானே, இந்த நாள்ல இவ்வளவு விற்றுருக்காங்க, இந்த நாள்ல இவ்வளவு, அடுத்த நாள்ல இவ்வளவு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இவ்வளவு விற்பனை செய்திருக்கிறோம், மட்டுமட்டாக இந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு வியாபாரம் செல்கிறது, அந்த மாதிரி சொல்லுவோம் தானே. அதை நம்ம சரியான ஒரு ஒழுங்கான பெருமானமாக கண்டுபிடித்துக் கொள்றதுக்கு தான் இடையை பயன்படுத்துகிறோம். ஓகே, இங்க சிக்மா எஃப்எக்ஸ் ஆயிரத்தி நானூற்றி அறுபது, அதனை சிக்மா எஃப் நாற்பது நாற்பதால் வகுக்க வேண்டும். ஆயிரத்தி நானூற்று அறுபதை நாற்பதால் வகுக்கும் போது உங்களுக்குரிய பெருமானம் முப்பத்தி ஆறு தசம் ஐந்து அப்படின்னு கிடைக்கிறது. ஆகவே இதுல நமக்கு என்ன தந்திருக்காங்க, ஒவ்வொரு நாளும் விற்பனை செய்யப்பட்டுள்ள பைகளின் திணிவுகளும் அதற்குரிய மீடிரன், அதாவது விற்பனை செய்யப்பட்ட பைகளின் எண்ணிக்கையும் தந்திருக்காங்க. இடைத்திணிவு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா இவ்வளோ நாள்ல இவ்வளோ, சரியா, ஜீரோ டு பத்து மூன்று இரண்டு நாட்களுக்கு விற்பனை செய்திருக்காங்க, நாற்பது டு ஐம்பது எட்டு நாட்களுக்கு விற்பனை செய்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒட்டுமொத்தமான வியாபாரம் அவ்வளத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அவரு முப்பத்தி ஆறு தசம் ஐந்து கிலோகிராம் அளவு விற்பனை செய்துள்ளார், வியாபாரம் செய்துள்ளார். அதுதான் இடைப்பெருமானத்தினால் குறித்து காட்டப்படுகின்றது.
இரண்டாவது பார்ட் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓர் இருநூறு பொருட்பை இருப்பிலிருந்து மேற்குறித்த மாதிரி பெறப்பட்டிருப்பின் அப்பொருட்பை இருப்பின் மொத்த திணிவை மதிப்பிடுக. நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஒரு பை, ஓகேயா, ஒரு விற்பனை செய்யப்பட்ட ஒரு பையினுடைய இடைத்திணிவு முப்பத்தி ஆறு தசம் ஐந்து கிலோகிராம் அப்படின்றத நம்ம இதற்கு முந்தைய பகுதியில கண்டுபிடிச்சிட்டோம். இரண்டாவது பகுதியில அவங்க கேக்குறாங்க, இந்த மாதிரி இருநூறு பைகள்ல இருந்து, சரியா, ஓர் இருநூறு பொருட்பை இருப்பிலிருந்து மேற்குறித்த மாதிரி பெறப்பட்டிருப்பின் அப்பொருட்பை இருப்பின் மொத்த திணிவை மதிப்பிடுக. ஒரு தி-, ஒரு பொருட்பை முப்பத்தி ஆறு தசம் ஐந்து கிலோகிராம்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருநூறு பொருட்பைகள் எவ்வளவு வரும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. என்ன செய்யணும்? உதாரணத்துக்கு ஒரு டாஃபி இந்த விலைனா இருநூறு டாஃபிக்குரிய விலை கேட்டா என்ன செய்யணும்? அதை இருநூறால பெருக்கும். அந்த மாதிரி ஒரு பொருட்பையின் திணிவு இடைத்திணிவு இதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதை இருநூறால் பெருக்கும் போது இருநூறு பொருட்பைகளின் இடைத்திணிவை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். ஆகவே இருநூறால முப்பத்தி ஆறு தசம் ஐந்தை பெருக்க வேண்டும். பெருக்கும் போது உங்களுக்குரிய விடை ஏழாயிரத்தி முன்னூறு கிலோகிராம் அப்படின்னு வரும். மிகவும் இலகுவானது. ஒரு பையன் இடைத்திணிவு தெரியும் தானே? அதே மாதிரி நமக்கு கேட்டிருக்கிறாங்க மொத்தமா எத்தனை பைகள்? இருநூறு பைகள்ன்ற திணிவு. இதற்கு அடுத்தது மூன்றாவது பகுதி ஒரு டிஃபரண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின். அது என்ன மாதிரின்றது பார்ப்போம். லொரியில் ஏற்றத்தக்க உயர்ந்தபட்ச திணிவு ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் என தரப்பட்டிருப்பின் மேற்குறித்த நாற்பது பொருட்பைகளையும் லொரியில் ஏற்ற முடியாத சந்தர்ப்பங்களும் இருக்கலாம் என காட்டுவதற்குரிய காரணங்களை தருக. திரும்ப சொல்றேன் பாருங்க. லொரியில் ஏற்றத்தக்க உயர்ந்தபட்ச திணிவு ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் என தரப்பட்டிருப்பின், ஓகே, லாரியில இந்த அவ்வளோ மூட்டைகளையும் ஏற்ற போறோம். ஏற்றும் போது நமக்கு உயர்ந்தபட்ச திணிவு எவ்வளவுன்னு சொல்லியிருக்கிறாங்க? ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம். மேற்குறித்த நாற்பது பொருட்பைகளையும் ஏற்ற முடியாத சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம் என காட்டுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு என்ன செய்யணும்னா, நமக்கு தரவுல ஒரு விஷயம் தந்திருந்தாங்க, பூஜ்ஜியம் டு பத்து, சரியா? பூஜ்ஜியம் டு பத்து அப்படின்ற எல்லை எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜ்ஜியத்தை விட அதிகமானதும் பத்திற்கு குறைந்தது அல்லது பத்திற்கு சமனான நிறையுள்ள பெருமானமுள்ள பைகளை தான் குறிக்குது. சரியா? இந்த எல்லையில உயர்ந்தபட்ச திணிவு அப்படின்ற ஒரு டேர்ம் கொடுத்திருக்காங்க. சரியா? லொரியில் ஏற்றத்தக்க உயர்ந்தபட்ச திணிவு ஆயிரத்தி ஐநூறை விட கூடியதாக இருக்கலாம் என்றதை காட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக இந்த எல்லையை எடுத்துக்கொள்வோம். சரி, பூஜ்ஜியம் டு பத்து இந்த எல்லையில உயர்ந்தபட்ச திணிவு எவ்வளவு?
அது வந்து பூஜ்ஜியம் கிலோகிராமை விட அதிகமா இருக்கலாம் அல்லது பத்தை விட குறைவாக அல்லது பத்திற்கு சமனாக இருக்கலாம். ஆகவே ஆகவே முதலாவது இந்த வகுப்பாயிடைந்த உயர்ந்தபட்ச திணிவு பத்து. உயர்ந்தபட்ச திணிவு பத்து. இந்த பத்து கிலோகிராம் மாதிரி எத்தனை? ஓகே, பத்து கிலோகிராம் மாதிரி எத்தனை மூடைகள் இருக்கு? எத்தனை நாட்கள் விற்பனை செய்திருக்கிறாங்க? இரண்டு நாட்கள். சரியா? இந்த விடயத்தை இன்னுமே நம்ம கிளியராகவே விளங்கிக் கொள்ளணும். உயர்ந்தபட்ச திணிவுகளை தான் நம்ம இங்கே கருத்தில் கொள்றோம். ஆகவே இந்த எல்லை முதலாவது வகுப்பாயிடையை பார்த்தோம்னா இதுல உயர்ந்தபட்ச திணிவு பத்து கிலோகிராம். அந்த மாதிரி எத்தனை மூடைகள் விற்கப்படுகிறது? இரண்டு மூடைகள். ஆகவே பத்தை இரண்டால் பெருக்க வேண்டும். பத்தை இரண்டால் பெருக்குனீங்கன்னா இருபதுன்னு வரும். சரியா? இருபதுன்னு வரும். அதே மாதிரி இந்த வகுப்பாயிடையில் உள்ள உயர்ந்தபட்ச திணிவு இருபது. இந்த மாதிரி எத்தனை விற்க போறாங்க? எத்தனை பைகள்? ஐந்து பைகள். ஆகவே இருபது ஐந்தால பெருக்குனீங்கன்னா நூறு. நூறு. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் கண்டுபிடிக்கணும். இந்த எல்லையில விற்கக்கூடிய உயர்ந்தபட்ச மூட்டையினுடைய பையனுடைய திணிவு முந்நூறு கிலோ சாரி முப்பது கிலோகிராம். அந்த மாதிரி ஏழு நாட்கள் விற்பனை செய்யறாங்க. ஆகவே முப்பது தர ஏழு இருநூற்று பத்து. அடுத்ததுல உள்ள உயர்ந்தபட்ச திணிவு நாற்பது. அந்த மாதிரி ஒன்பது நாட்கள். ஸோ நாற்பதை ஒன்பதால பெருக்கினீங்கன்னா முன்னூற்று அறுபது. சக அதே மாதிரி அதற்கு அடுத்த எல்லையில பாத்தீங்கன்னா உயர்ந்தபட்ச திணிவு ஐம்பது. ஓகே, ஐம்பது. அந்த மாதிரி எட்டு நாட்கள் விற்பனை செய்யறாங்க தானே. மீடிரன்னு தான் இங்க நம்ம கருத்தில் கொள்ளணும். ஐம்பது தர எட்டு நானூறு. அடுத்தது அறுபது தர ஆறு முன்னூற்று அறுபது. அதற்கு அடுத்தது எழுபது தர மூன்று, எழுபது தர மூன்று இருநூற்று பத்து. அந்த கேள்வியை நம்ம கிளியரா விளங்கிக்கணும். பொருளில் ஏற்றத்தக்க உயர்ந்தபட்ச திணிவு ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம். மேற்குறித்த நாற்பது பொருட்பைகளையும் லொரியில் ஏற்ற முடியாத சந்தர்ப்பங்களும் இருக்கலாம் என காட்டுவதற்குரிய காரணங்களை தருக. உயர்ந்தபட்ச திணிவு வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு சமனா இருக்கலாம் அல்லது அதை விட குறைவா இருந்தா நம்ம ஏற்ற முடியும். சரியா? அதை விட அதிகரித்தா நமக்கு ஏற்ற முடியாது தானே, அதை தான் கேட்டிருக்காங்க. ஆகவே ஒவ்வொரு எல்லையிலையுமே நம்ம தீர்மானிச்சிருக்கோம் உயர்ந்தபட்ச திணிவு எவ்வளவு? பத்து. அந்த மாதிரி இரண்டு நாட்கள் விற்பனை விற்பனை செய்யப்படுகிறது. இருபது மாதிரி ஐந்து நாட்கள். ஒட்டுமொத்தமா இந்த பெருமானங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். இவை அனைத்தையும் கூட்டும் போது அது வந்து எவ்வளவு வருதுன்றதை பார்ப்போம். இருபது சக நூறு சக இருநூற்று பத்து சக முன்னூற்றி அறுபது சக நானூறு சக முன்னூற்றி அறுபது சக இருநூற்று பத்து. ஒட்டுமொத்தமா கூட்டும் போது உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது கிலோகிராம் அப்படின்னு வருது. ஆயிரத்தி அறுநூற்று அறுபது. நான் ஏற்கனவே உள்ள பாஸ் பேப்பர்லயும் உங்களுக்கு சொல்லி தந்தேன். இந்த மாதிரி நமக்கு திணிவுகள் வரும்போது சமநிலை போட்டு காட்டணும். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது கிலோகிராம் பெரிது ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராமிலும். இது இப்படிதான் விடை எழுதி காட்டணும். என்ன சொல்லியிருக்காங்க? இந்த மாதிரி உயர்ந்தபட்ச திணிவுகளை ஏற்றும் போது, சரியா, உயர்ந்தபட்ச திணிவுகளை டெய்லியுமே ஏற்றும் போது என்ன செய்யப்படுகிறது? அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு லாரியில் அவ்வளவு மொத்தம் நாற்பது பைகளையும் ஏற்ற முடியாத சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம் என காரணங்களுடன் காட்டுக. ஓகே, அதுதான் நம்ம உயர்ந்தபட்ச திணிவுகள் எல்லாத்தையும் கூட்டி பார்க்கிறோம். அது வந்து ஆயிரத்தி ஐநூறை விட அதிகம் தானே. இப்ப என்ன செய்ய முடியும்? ஒரு லாரியில மேக்சிமமே இவ்வளவுதான், ஆயிரத்தி ஐநூறு தான். அதற்கு மேலதிகமா ஏற்றணும்னா என்ன செய்யும்? லாரி வந்து இறங்கிரும் அல்லது லாரி வந்து பழுதடைந்துரும். அதனால அந்த அளவு திணிவுகளை லாரியில ஏற்ற முடியாது. இதற்கு அடுத்து உங்களுக்குரிய விடை எப்படி தரணும் நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காரணங்கள் எழுத சொல்லியிருக்கிறாங்க தானே. ஆகவே லொரியில் உயர்ந்தபட்ச திணிவுகளை ஏற்ற முடியாது. உயர்ந்தபட்ச திணிவுகளை ஏற்ற முடியாது. உயர்ந்தபட்ச திணிவுகளை ஏற்ற முடியாது. அவ்வாறு தான் உங்களுக்குரிய விடை கொடுக்கணும். ஏற்ற முடியாது. திரும்ப சொல்றேன் பாருங்க, இந்த இடத்துல நம்ம என்ன செய்திருக்கோம்னு சொல்லி இந்த இடத்துல நீங்க கிளியரா விளங்கிக்கணும். உயர்ந்தபட்சம் அப்படின்ற ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருலையுமே நம்ம தனித்தனியா எவ்வளவு அவர் உயர்ந்தபட்சமாக கருத்தில் கொள்ளப்படுகிறது. இது வந்து உயர்ந்தபட்ச திணிவு, உயர்ந்தபட்ச திணிவு. நீங்க ஏற்கனவே ஒரு டேபிள் போட்டிருப்பீங்க தானே, அதுல எக்ஸ்ட்ராவா ஒரு காலம் போட்டு இதையும் அட்டாச் பண்ணிக்கோங்க. உயர்ந்தபட்ச திணிவு. ஒவ்வொரு எல்லையிலையுமே உள்ள உயர்ந்தபட்ச திணிவுகளை கருத்தில் கொண்டு நம்ம அவற்றை அதற்குரிய மீடிரனால் பெருக்கி கூட்டும் போது நமக்கு வந்த விடைகளை பாருங்க. சரியா? பத்தால இரண்டு பெருக்குனா இருபது. அடுத்து உயர்ந்தபட்ச திணிவு இங்கே எவ்வளவு? இருபது. அதால அந்த மாதிரி ஐந்து நாட்கள் விற்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருபதுனா அப்ப ஐந்து நாட்களுக்கு நூறு பெருக்கி கண்டுபிடித்து அவை அனைத்தையும் கூட்டும் போது ஆயிரத்தி ஐநூறை விட அதிகம். ஆகவே லொரியில் உயர்ந்தபட்ச திணிவுகளை ஏற்ற முடியாது. இந்த மாதிரி தான் உங்களுக்குரிய விடையை எழுதி காட்ட வேண்டும்.